Sabarimala க்கு வரும் ஒவ்வொரு பக்தனும் ஏறும் இந்த பதினெட்டு படிகள் சாதாரண படிகள் அல்ல. அவை ஐயப்பன் தந்த ஆன்மீக ரகசியத்தின் கதவுகள். மணிகண்டன் தன் தவத்துக்குப் பின் மனிதன் கடக்க வேண்டிய பதினெட்டு துன்பங்களையும் ஆசைகளையும் ஒவ்வொரு படியாக அமைத்து, இவையே தர்மப்பாதைக்கு நுழைவாயில் என்றார். முதல் பனிரண்டு படிகள் நம் பனிரண்டு ராசிகளை குறிக்கிறன. மனித வாழ்க்கை முழுவதும் ராசிகளின் மாற்றம் போல் சோதனைகளும் பரிவர்த்தனைகளும் நடைபெறுகின்றன. அடுத்து ஐந்து படிகள்: பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து பூதங்களின் உள்ளேதான் நம்முடைய உடலும் உயிரும் இணைந்திருக்கிறது. இறுதி பதினெட்டாவது படி, அது ஆத்மா. கட்டுப்படுத்த முடியாத மனம் தன்னை வெல்வதுதான் இந்த படியை ஏறும் அர்த்தம். பதினெட்டு படிகளையும் கடந்து ஒருவர் நமஸ்காரம் செய்யும் பொழுது ஐயப்பன் சொல்வது ஒரே ஒன்று: உன் உள்ளே இருக்கும் இருட்டை ஒளியாக மாற்றினால் அதுவே என் தரிசனம். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் பண்ணிவிடுங்க நண்பா.